இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தை. எனக்கு செல்வம் உண்டு, வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என நீ சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் நீ இழிந்த, இரங்கத்தக்க, வறிய, பார்வையற்ற, ஆடையற்ற நிலையில் இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. எனக்கு செல்வம் உண்டு, ஒரு குறையும் இல்லை என நீ சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் உன்னுடைய தவறான வாழ்க்கையினால் விண்ணக ராஜ்யத்தின் விலை உயர்ந்த பொக்கிஷத்தையும் விண்ணக ராஜ்யத்தின் அனைத்து செல்வங்களையும் இழந்த வறிய நிலையில் நீ இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை. உன்னுடைய தவறான வாழ்க்கையினால் உன்னுடைய ஆவிக்குரிய கண்கள் பார்வையை இழந்து பார்வையற்ற இருள் அடைந்த நிலையில் இருக்கிறது. இதனால் ஆவிக்குரிய பகுத்தறியும் அந்த அறிவை நீ இழந்து விட்டதால் இந்த உலகில் நன்மை செய்து வாழ வேண்டிய நீ கெட்ட கனி தருகிற மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இரங்கத்தக்க நிலையில் இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை. உன்னுடைய தவறான வாழ்க்கையினால் உன் ஆன்மா பரிசுத்த ஆடையை இழந்து ஆடையின்றி வெட்கி நாணி நிற்கும் நிலையில் இருக்கிறது என்பது உனக்கு தெரியவில்லை என்று லவோதிக்கேயாவில் உள்ள திருச்சபையின் வான தூதரை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. எனவே ஆண்டவர் இயேசு அந்த திருச்சபையின் வான தூதரை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார், நீ மனம் மாறி என்னை நோக்கி திரும்பி வா, நீ இழந்த விண்ணக ராஜ்யத்தின் அந்த விலை உயர்ந்த பொக்கிஷத்தை உனக்கு கொடுப்பேன், விண்ணக ராஜ்யத்தின் அனைத்து செல்வங்களையும் உனக்கு கொடுப்பேன், நீ என்னை நோக்கி திரும்பி வா, உன் ஆவிக்குரிய கண்கள் மீண்டும் பார்வை பெறும்படி செய்து ஆவிக்குரிய பகுத்தறியும் அந்த அறிவு திறனை நீ பெற்று இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழும்படி நான் செய்வேன். மனம் மாறி என்னை நோக்கி நீ திரும்பி வா, அப்பொழுது ஆடையின்றி இருக்கும் உன்னுடைய ஆத்துமாவிற்கு பரிசுத்த வெண்மை நிற ஆடையை உடுத்தி நான் அலங்கரிப்பேன் என்று ஆண்டவர் இயேசு அந்த திருச்சபையின் வான தூதரை பார்த்து சொல்வதாக திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாவ வாழ்க்கையினால் விண்ணக ராஜ்யத்தின் விலை உயர்ந்த பொக்கிஷத்தையும் விண்ணக ராஜ்யத்தின் எல்லா செல்வங்களையும் இழந்த நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் பார்வை இழந்து இருள் அடைந்து இருப்பதால், ஆவிக்குரிய பகுத்தறியும் அந்த அறிவை நாம் இழந்து விட்டதால் இந்த உலகில் நாம் நல்ல கனி தராத மரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நம்முடைய ஆன்மாவானது பரிசுத்த ஆடையை இழந்து ஆடையின்றி வெட்கி நாணி நிற்கும் நிலையில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் நோன்பிருந்து செபிக்கிற நாம் எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி நாம் திரும்புவோம். அப்பொழுது ஆண்டவர் நாம் இழந்த விண்ணக ராஜ்யத்தின் விலை உயர்ந்த பொக்கிஷத்தையும் விண்ணக ராஜ்யத்தின் அனைத்து செல்வங்களையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் மீண்டும் பார்வை பெறும்படி செய்து ஆவிக்குரிய பகுத்தறியும் அறிவு திறனை நாம் பெற்று இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக வாழும்படி ஆண்டவர் செய்வார். ஆடை இழந்து நிற்கும் நம்முடைய ஆத்துமாவிற்கு ஆண்டவர் மீண்டும் பரிசுத்த வெண்மை நிற ஆடையை உடுத்தி அலங்கரிப்பார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, மனம் மாறுவோம், முழு இதயத்தோடு ஆண்டவரை நோக்கி திரும்புவோம். அப்பொழுது இந்த உலக வாழ்வில் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வதோடு மட்டுமல்லாமல் திருவெளிப்பாடு புத்தகம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையில் சொல்லியிருக்கிறபடி ஆண்டவர் இயேசுவோடு அவரது அரியணையில் வீற்றிருக்கும் அந்த உரிமையை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் பாவ வாழ்க்கையின் காரணமாக நாங்கள் எந்த எந்த ஆசிரை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மனம் மாறி உம்மை நோக்கி திரும்பி வரும்போது நாங்கள் இழந்த அத்துணை ஆசிரியையும் நாங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி மனம் மாறி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பும் போது அப்பா, இந்த உலகில் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் இயேசுவின் அரியணையில் அவரோடு வீற்றிருக்கும் அந்த உரிமை பேச்சை நீர் எங்களுக்கு தருவீராக. அப்பா பிதாவே, திருமணத்திற்காக காத்திருக்கிற எல்லா வாலிப தம்பிகளையும் தங்கைகளையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறேன். திருமணத்திற்காக காத்திருக்கிற என்ற பிள்ளைகளுக்கு அப்பா ஆசீர் நிறைந்த நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுத்து வாழ்நாள் எல்லாம் இவர்கள் மகிழ்ந்திருக்கும்படி செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் அப்பா.
எங்கள் ஜெபத்தை கேட்டு திருமணத்திற்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர் நிறைந்த நல்ல திருமண வாழ்க்கையை நீர் அமைத்து கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து விட்ட கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். மகிமை உமக்கு செலுத்துகிறோம். அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.